أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له.
செய்யக்கூடிய அமல்ல ஆர்வ நிர்வாகம் என்று தனியாக நான் பேசிக்கிறேன். இது ஒரு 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 ஐந்து நிமிடமாக இது சொல்லணும். ஆர்வ நிர்வாகம் என்று ஒரு பகுதி இருக்கு. ஆர்வத்துக்கு எப்படி உலகத்துல அதாவது சொத்து செல்வங்களை நம்ம பகிர்ந்து செய்யணுமோ ஆர்வத்தையும் ஒரு அளவுக்கு பகிர்ந்து செய்யணும். ஆர்வத்தை கணக்கெடுக்காம விடக்கூடாது. டைம் டேபிள் போட்டீங்கன்னா ஆர்வம் வந்தோ வரலையோ இப்படித்தான் செய்வேன்னு இருக்கக்கூடாது. ஆர்வத்தை பயன்படுத்தவும் வேண்டும். அதே நேரம் ஆர்வத்தை ஒரேடியா செலவழிச்சிடவும் கூடாது. முதலாவது ramadanல எல்லாரும் எடுக்கிற முடிவும் கடைசி ramadan எல்லாரும் எடுக்கிற முடிவும் எல்லாருக்கும் தெரியும் தானே. ஃபர்ஸ்ட் ramadan என்ன முடிவு எடுப்போம்? இன்ஷா அல்லாஹ் இந்த ramadanஐ முழுமையாக பயன்படுத்துறேன்னு முடிவு. இதை ஏற்கனவே நான் போன கடைசி ramadan எடுத்த முடிவு அது சரியா? ஒழுங்கா பயன்படுத்தணும் அப்படின்னு முழுமையாக இபாதத்து அது இது பள்ளிகள் யார் யார் இந்த காரியம் எந்த இடத்துல வாராரு, quranல இது தஜ்வீத் quran இருக்கியான்னு அதையும் கேட்டு இப்படி ஃபுல்லா நம்ம ஒரு ப்ரிப்பேர் ஆகிடுறது. எல்லா ப்ரிப்பேரேஷன் முடிஞ்சு உண்மையாகத்தான் இருப்போம். ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள் அழகா உண்மையாகவே இருப்போம். திடீர்னு நமக்கு ஒரு பக்கம் quran மிஸ் ஆயிரும், ஒரே ஒரு பக்கம் முழுசா மிஸ் ஆகல. ஆனா சைத்தான் ஒரு கவலையை தருவான் பாத்தீங்களா, ஈமானிய கவலையை ஒன்று தருவான். என்னண்டா மிஸ் ஆகிட்டாயோ நீ மிஸ் நீ இதான் இதான் உன்னால ஏழான்றதுக்கு இதான் மெயின் காரணம். இது யார் நசீஹத்? இப்லீஸ். விளங்கிட்டா? இப்லீஸுடைய காரணம்னா மனிதனண்டா பிழை செய்வான், செய்யலாம போகுன்ற இடத்துல திருப்பி அதை அவன் மறுபடியும் எடுத்துக்கொள்ளணும் பண்ணி இப்லீஸ் சொல்ல மாட்டான். அவன் என்ன சொல்லுவானோ, இது இது இதுதான் உன்னோட முடிவுகள் எதுவுமே உனக்கு நல்லா அமையறது இல்லை. இப்ப இன்றைக்கு மிஸ் ஆக்கினா நாளைக்கு இன்னொரு பக்கம், அதுக்கு அடுத்து இன்னொரு பக்கம், ஒரு ஜூஸு, அவ்வளவுதான். முதலா ரெண்டாவது ramadanல இந்த பிழை நடந்த உடனே சொல்லுவான். நீங்கள் என்ன செய்வீங்கன்னா சேர்த்து நாளைக்கு ஓதிடுவோம், அதுக்கு அடுத்த நாள் ஓதிடுவோம். இப்லீஸ் சொல்ல சொல்ல இப்லீஸ் சொன்னது சரியா தான், ஏன்னா இப்லீஸ் சொன்னது சரியாகிக்கிற நினைக்க மலக்கு சொன்னது சரியாகிக்கிற மாதிரி நினைச்சுக்கிறது. இப்படியே ஒரு பதினஞ்சு நோன்பு தாண்டுற டைம்லயே மனசு உடைஞ்சிருது. என்னடா இந்த ramadan இப்படியே போயிட்டு இன்ஷா அல்லாஹ் லைலத்துல் கத்ரையாவது ஒழுங்கா பயன்படுத்திக்கொள்வோம். அப்புறம் பயானெல்லாம் கேட்போம், லைலத்துல் கத்ர் எந்த ராவன் என்னது உறுதி இல்லைன்னா அப்ப கடைசி பத்து ஃபுல்லா செய்யணுமாமே அப்படின்னு. அதுல ஒரு என்ன ஒரு ஒரு கேள்வி கேட்டே காலத்தை இருபத்தி ஏழு சுவர் தானா, இருபத்தி மூணு சுவர் தானாண்டு இப்படி கடைசியா இருபத்தி ஒன்பதாம் நோன்பு வார டைம்ல நசீஹத்து இப்லீஸ் என்ன, இந்த ramadan முடிஞ்சு ஹலாஸ், இனி அடுத்த ramadanாவது என்ன நம்ம ஒழுங்கா இன்ஷா அல்லாஹ் அடுத்த ramadanல நம்ம ஒழுங்கா இருப்போம் என்று முடிவோட பெருநாள் நாளை என்ன செஞ்சிடும் வந்துடும். இது ஒவ்வொரு ramadanும் எங்களுக்கு இப்லீஸுடைய உபதேசம் என்ன செய்யுது நடந்து கொண்டு தான் இருக்கும். இதுக்கு முக்கியமான மிகப்பெரிய காரணம் நான் ஏற்கனவே சொன்ன ரெண்டும். அடுத்தது மிகப்பெரிய காரணம் ஆர்வ நிர்வாகம். ஆர்வ நிர்வாகம் ரெண்டு வகையில பிள்ளை வருது. ஒன்று ஆர்வத்தை கணக்கெடுக்காமிக்கிறது. ஆர்வத்தை கணக்கெடுக்காமிக்கிறேன்னு சொன்னா quran ஓதுறதுக்கு ஒரு டைம் டேபிள் போட்டு கொடுத்தாங்க பார்த்து கண்டிப்பீங்க. அது எப்படின்னா என்ன, நீங்க ஒவ்வொரு இருபது பக்கம் quran இருக்குது, அதனால ஃபஜ்ருக்கு பிறகு நீங்க இவ்வளவு ஓத நாலு, லுஹருக்கு பிறகு நாலு, அசருக்கு பின்னால நாலு, மகரிபுக்கு பின்னால் நாலு, இஷாக்கு பின்னால் நாலு.
ஓத மாட்டீங்க. வழங்கிட்டா? ஒரு நாளும் இயலாது. என்ன காரணமாக அது முடியாது அப்படின்னா, இது இமாம்களுக்கும் சலப்பு சாலியன்களுக்கும் இதை போட்டு கொடுத்தா அவங்க ஓதுவாங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி மனசை கட்டுப்படுத்தி ஒரு இடத்துல வைக்கிறதுக்கு வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி யுரீதுன வஜ்ஹா. நஃப்ஸ நல்லவர்களோடு பொறுமையாக வைக்கக்கூடிய ஆற்றலுக்கு பயிற்சி உள்ளவங்க. அந்த பொறுமை இல்லாதால தான் டைம் டேபிளே கேட்டோம். வணங்கிட்டா? இந்த டைம் டேபிள் எப்படி இருக்கேன்டா, ஃபஜ்ர் தொழுது முடிஞ்சனே நாலு பக்கம் ஓதிடுவோம், ஃபஜ்ருக்கு போறோம், லுகருக்கு பிறகு ஜம்மு செஞ்சு ஓத நினைப்போம், அசருக்கு போறோம் எட்டு பக்கம். சரியா? எல்லாத்தையும் தராவிக்குல இடக்கடை கெப் ஒன்று கிடைக்குமா? இப்ப அசருக்கு ஓத கிடைக்கல, அதுல ஓதினு பார்த்தா ஒரு ஜூஸு மிஸ் ஆயிரும். ஓத மாட்டோம் தானே இசாக்கு போறோம், ஒரு ஜூஸு மிஸ் ஆயிரும். அதனால நாளைக்கு சேர்த்து ஓதுனா ரெண்டு ஜூஸு மிஸ் ஆயிரும். நம்ம எந்த டைம் டேபிளையும் கடைபிடிக்க போறது இல்லை. முதலாவது உங்களுக்கு ஒரு ஆர்வத்தை அல்லாஹ் தந்திக்கிறான். டைம் டேபிள்ல இப்படி பிரிக்கக்கூடாது. அந்த ஆர்வத்தை என்ன ஓரளவு பயன்படுத்தணும். உங்களுக்கு எது ஆர்வமான நேரம் என்று பார்த்து அதுல ஹிஸ்ப ஓதணும். அதான் சலஃபுகளோட வளமை. விளங்கிட்டா? ஆயிஷா அதாவது தூங்குறதுக்கு முன்கால ஒரு ஹிஸ்ப ஓதிடுவாங்க. அதை மறந்தால் என்று ரசூலுல்லாஹ் ஹதீஸ் சொல்லி தராங்க. நீங்க வளமையாக ஓதி வரக்கூடிய ஒரு பகுதியை மறந்தால் அதை நீங்க அடுத்த நாள் லுகருக்கும் சுபகுக்கும், அதாவது சுபகுக்கும் லுகருக்கும் இடையில ஓதுவார்களாக இருந்தால் அவர் இரவில் ஓது ஓதியவரை போன்று அவருக்கு நன்மை எழுதப்படும் ஹதீஸ் வருது. அப்போ வளமையாக ஓதி வரக்கூடிய உண்டை நீங்க மறந்துட்டீங்கன்றாலே உங்களுக்கு அடுத்த நாள் ஃபஜ்ருக்கும் லுஹருக்கும் இடையில நீங்க ஓதுனீங்கன்னா இரவுல ஓதிய நன்மை எழுதப்படும். மறதி மனிதனுக்கு வரும் என்பதுதானே. அப்ப அந்த அடிப்படையில் நீங்க ஒரு நேரத்தை வச்சு உங்களுக்கு ஆர்வமான நேரம் எதுன்னு பாருங்க. சில வேளை ஆர்வமான நேரம் ஏழு நாளைக்கு பிக்ஸ் பண்ண வேணாம். ஏன்னா வேலைக்கு போற நாள் அது ஆர்வமான நேரம் ஆயிக்காது. ஓய்வு நாள்ல உண்டு ஆர்வமான நேரம் ஆயிருக்கு. டக்குன்னு மாத்திக்கங்க. சரியா? மாத்தி ஆர்வமான நேரத்தை நிறைய ஓதுங்க. ஒரு பத்து பக்கம் பதினஞ்சு பக்கம் ஒரு ஜுசு ஓதிருங்க. ஆர்வம் இல்லாத நேரத்துல இந்த ஒரு பக்கத்தை கடைபிடிங்க, பிரச்சனை இல்லை. ரெண்டு பக்கத்தை கடைபிடிக்க பிரச்சனை இல்லை. இப்படி செஞ்சீங்கன்னா ஆர்வத்தையும் நீங்க எடுத்துக்கொள்றீங்க, மத்ததையும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, இன்ன லிகுல்லி அமலின் ஷிர்ரத்தன், ஒவ்வொரு அமலுக்கும் ஒரு வேகம் உண்டு ரசூலாங்க. ஒவ்வொரு அமலுக்கும் ஒரு வேகம் உண்டு. வலி குல்லி அமலின் ஃபத்ரத்தன், ஒவ்வொரு அமலுக்கும் ஒரு சோர்வு உண்டுன்னா. அந்த அதாவது ஒரு அமல் செய்ய போறீங்கன்னா அது வந்து மிச்ச ஆர்வமா செய்யற கட்டம் ஒன்றும் இருக்கும், நீங்க போராடி செய்ய வேண்டிய ஒரு கட்டம் ஒன்றும் இருக்கும். ஒரு நல்ல ஒருவர் என்ன செய்வார்ன்றா ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணிக்கிறது என்ன செய்வாரு, அதை அது போவார். எனவே இந்த விஷயத்துல நீங்க ஒரு மிக முக்கியமான ஒரு கவனம் செலுத்திக்கோங்க இந்த அமல்களை. இது இந்த நடுவுல செய்யக்கூடிய அமல்கள்ல இன்னும் மிக முக்கியமான ஒரு பிரதானமான ஒரு பகுதி என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம செய்யக்கூடிய அதாவது இந்த அமல்கள் என்ற பகுதியில் எப்படி நம்ம கவனம் செலுத்துகிறோமோ அதுபோல தவிர்த்தல் என்ற பகுதியில் ஒரு கவனம் செலுத்துங்க. தவிர்த்தல் என்ற பகுதியில் ஒரு கவனம் செலுத்துங்கள். தவிர்த்தல்னா நம்ம ramadanல வந்து முஃப்சிதாத்து ஸௌம், நோன்பை முறிக்கக்கூடியவர்கள் என்ற எல்லாத்துலையும் கவனம் செலுத்துவோம். எது அது வந்து பௌதிக ரீதியாக இருந்தா, பிசிக்கல் இருந்தா கவனம் செலுத்துறோம். மற்றபடி அந்த நோன்பை கெடுக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நம்ம என்ன செய்வதில்லை, கவனம் செலுத்துவது கிடையாது. அதாவது ramadan சொல்லுவாங்க எப்படின்னா, மற்ற மாதங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க பாவங்களை கொஞ்சம் கொஞ்சமா போராடி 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 களைகின்ற மாதம்.
ramadan ஐ பொறுத்த வரைக்கும் சத்திர சிகிச்சை செய்கிற மாதம். அப்படின்னா என்ன? ஆபரேஷன் ஃபுல்லா வலியோட வலியாக ரத்தம் வடிய வடிய அந்த பாவத்தை களைஞ்சி எடுத்துட வேண்டிய மாதம். அப்படிப்பட்ட ஒரு மாதத்தில் இருந்து கொண்டு அதை என்ன செய்யலாது, தடவி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மாதம் உண்டல்ல. அப்படின்னா அந்த நேரத்துல நீங்க எந்த பாவமாக இருந்தாலும் உங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய ரமலானிய ஆர்வத்தை வைத்து முழுமையாக இந்த ramadanல நான் ramadanஐ கெடுக்கக்கூடிய எந்த பாவங்களையும் என்ன செய்வதில்லை, செய்வதில்லை என்றதை மிக உறுதியாக, கொஞ்சம் கொஞ்சமா இல்ல, இந்த முப்பது நாள்லையும் முழுமையாக எந்த பாவங்களையும் நான் செய்வதில்லை என்று முழு உறுதி என்ன செய்யணும், எடுக்கணும். முழு உறுதி எடுத்தால், அதாவது உங்களோட வாழ்க்கையில் என்னென்ன பாவங்கள் இருக்கு அத்தனை பாவங்கள் எதையும் ramadanஐ கெடுக்கக்கூடிய அமைப்பில் நான் செய்வதில்லை என்று எடுக்கணும். அதுக்கு மிக பொருத்தமான ஒரு சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்க உங்களை உங்களை ஆய்வு செய்து கொள்வதற்கு, நான் சரியாக இருக்கிறேன் என்று சொல்வதற்கு அந்த புறம் பேசுவதை தவிர்த்துக் கொள்ள. புறம் பேசுறதை நீங்க தவிர்த்து மட்டும் பாருங்க. அது வந்து என்னது, அது சொல்றது என்னது, அதாவது அந்த ஹத்வத் இப்லீஸ், இப்லீஸ் வச்ச கால் காலடி தான் அது. அதை நீங்க எடுத்து பாருங்க, அதோட சேர்ந்து நிறைய பாவங்கள் போயிடும். ஆனா ஒரு ஒரு சோதனையை சந்திப்பீங்க. நீங்க தவிர்க்க நினைச்சாலும் சூழல்ல உள்ளவங்க பேச நினைப்பாங்க. நீங்க பழக்க தோஷத்துல இருக்கிறதால பேசினது புறமாண்டு உங்களுக்கும் தெரியாம பேசுறது, வணங்கிட்டா பேசியது புறமாண்டு உங்களுக்கும் தெரியாத ஒரு கட்டம் வரும். எல்லாம் முடிஞ்ச தான் பேசின ஃபுல்லா புறமா தான் இருக்கிறது, அப்பதான் உங்களுக்கு விளங்கும். இந்த மாதிரி ஒரு கட்டமாக இருந்தா நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா, ஒருத்தர் புறம் பேசுறாரு, பேசாதீங்க என்று சொல்வதை அவர் அதீத பிரசங்கித்தனமாக திடீரென எடுப்பார் என்கின்ற சூழ்நிலை உங்களுக்கு இருக்குமா இருந்தா நீங்க எந்த பதிலும் சொல்லாதீங்க, அதை ஆதரிக்காதீங்க, அல்லது வார்த்தையில உம்மனு கூட என்ன செய்யாதீங்க, அதுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க, அமைதியாயிருங்க. ஒரு நாள் போக ரெண்டு நாள் போக அவரே சில பொழுது என்ன புறம் பேசாம முடிவெடுத்துக்கிறீங்களோ அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாரு. அதுல நீங்க அமைதியாயிருங்க, அதை சிரிச்சு இதாக்கிறவான், அது வேற கதைக்கு மாத்துங்க. கொஞ்சம் ஒரு போராட்டத்தை என்ன நீங்க செய்து பாருங்க, தீமைகளை தவிர்த்தல் என்றது. எனவே இந்த முதல் பகுதியில நீங்க எடுத்து, அதாவது ramadanுக்காக தயார் நிலை ஆகுதல் என்ற பகுதியும், அந்த தயார் நிலையை பற்றி நம்ம முஹாசபா செய்கின்ற என்ற பகுதியும், நடுவுல நம்ம செய்யக்கூடிய அமல்கள் என்ற பகுதியும், தவிர்த்தல் என்ற பகுதியும், இது மிக முக்கியமான முதல் அம்சமாக, முதல் பாயிண்டாக நீங்க விளங்குங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் Bayan Network Tamil. இந்த வீடியோ புடிச்சி இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க family அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அன்புக்கு நன்றி இஸ்லாமிய நெஞ்சங்களே.